10 ரூபாய்னா யாரு ஞாபகம் வருது? 10 ரூபாய்னா யாருக்கு ஞாபகம் வருது? நேற்று வீடியோவில் என்னை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டார். ஒன்னும் செய்ய முடியல. 10 ரூபாய்னா யாருன்னு தெரியுதுல்ல? யாருங்க? பாலாஜி. நாட்டு மக்கள் மறக்கவே முடியாது. 10 ரூபாய்க்கு மதிப்பு வந்துட்டது. அதனால 10 ரூபாய்க்கு மதிப்பு வந்து விட்டது. ஆக தமிழகத்தில் சுமார் 6000 மதுக்கடைகள் இருக்கின்றன டாஸ்மாக்ல. இந்த 6000 மதுக்கடையில் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்பனை ஆகுது. அது ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையில் இருந்து மட்டும் வந்துகிட்டு இருக்குது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 ஆண்டுல 22,000 கோடி இந்த டாஸ்மாக்ல முறை முறைகேடு நடந்திருக்குது. இதையெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்தா பண்ணுவோம், கவலைப்படாதீங்க.